எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அதிசய மனிதர் முருகப்பெருமான் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். அவர் இன்னைக்கு என்ன பற்றி விஷயம் வந்து பேச போறோம்னா, நிறைய பேர் இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்த்தோன்னா அதனால தோஷங்கள் இருக்குது, பரிகாரம் பண்ணணும், அந்த இந்த அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் போயிட்டு இல்லை நான் சொல்கிற கருத்தை மட்டும் கேளுங்க சொல்லி ஐயா முருகப்பெருமான் ஐயா போய் சொல்ல வந்திருக்காரு. அவரை வாங்க, அவர் மீட் பண்ணலாம். வணக்கம் ஐயா. ஐயா ஐயா இன்னைக்கு நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க ஐயா.
வணக்கம். சரி.
ஜாதகம் பார்க்கும்போது என்னன்னா, அந்த ஜாதகம் பார்க்கும்போது அது நடக்கும் இது நடக்கும்னு கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க ஜோசியர்காரங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஜோசியக்காரங்க சொல்லும் போது அந்த க அந்த எந்த இது விஷயம் போய்ட்டு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு மக்கள் ம மனதில் போய்ட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன ஐயா?
ஓ, எது சொன்னாலும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் பரிகாரம் அதை பண்ணுங்க, உப்பு எடுத்து வீட்டில் வைங்க, லட்சுமி சேரும், அதை செய்யுங்கன்னு நிறைய பரிகாரம் வந்துருச்சு. இன்னைக்கு ஜோதிடம் உருவான காலம் இன்னைக்கு கிடையாது. ஜோதிடம் எப்போ உருவாந்துச்சுன்னா நம்ம மன்னர்கள் காலத்துக்கு முன்னாடி. அன்னைக்கெல்லாம் நீ ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போ, லைட்டு வெளிச்சமே இருக்காது. நம்ம ஊர்லேருந்து பக்கத்து ஊருக்கு போக முடியுமா? அப்போ ஜோதிடம் உருவான காலம் பல வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பல காலங்களுக்கு முன்னாடின்னு சொல்லலாம். அதெல்லாம் ஓலைச்சுவடியில படித்து கரெக்டாக அந்தந்த சூரிய உதயத்தை இயற்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சூரியனை பார்த்து நேரம் சொல்லி டைம் கரெக்டாக குறிக்கிற அன்னைக்கு படிக்கலைனாலும் தன்னுடைய அறிவை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா, இத்தனை மணிக்கு சூரியன் உதிச்சிருக்கு, இத்தனை மணிக்கு மறையுது. அதே மாதிரி உனக்கு இடையில மழை பெஞ்சிட்டு சூரியன் உதிச்சாலும் அந்த கரெக்டாக சொல்லிடுவாங்க நேரத்தை. ராத்திரி நேரம் எந்த நிழலும் இருக்காது. ஆனால் ராத்திரி நேரம் இருக்கிற அந்த இயற்கை சூழல் தன்மை, அந்த கத்தக்கூடிய சத்தம், அந்த இயற்கையினுடைய தன்மையை வச்சு ராத்திரி இந்த நேரம் ஆயிடுச்சுன்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க. அப்போ அவங்க இயற்கையை படிச்சிருக்காங்க. அப்போ அன்னைக்கு இயற்கை நம்ம முன்னோர்கள் படிக்கலைன்னா அதுக்கு முன்னாடி படிச்சவங்களை இயற்கை கணித்தவன் உருவாக்குனது ஜோதிடம். இந்த மன்னர்கள் காலத்தையே எடுத்துக்கேன், அதுக்கப்புறம் மன்னர்கள் காலம்னு எடுத்துக்கேன், இந்த சித்தர்கள் யுகம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மன்னர்கள் காலம்னாலே அந்த மன்னர்கள் காலத்திலே நமக்கு இடம் வாங்குற உரிமை சட்டம் கிடையாது. இப்போ மன்னர்கள் காலத்திலே இடம் வாங்குற உரிமை சட்டம் கிடையாது. ஆனா மன்னர் எந்த அளவுக்கு ஆட்சி எங்கெல்லாம் போர் புரிந்து ஜெயிச்சாரோ அந்த அளவுக்கு நிலப்பரப்பு இருக்கிறது எல்லாமே மன்னனுக்கு. அங்க மக்கள் வேலை செய்யலாம், தங்கலாம். இதே ஒரு பேரிடர், அந்த காலத்துல எல்லாம் வீடு என்ன குடிசை வீடு, ஓலையில கட்டினது, இந்த மரத்துல இருக்கிற கம்பை வெட்டி அதனுடைய இலைகளை வச்சு வீடு கட்டினது, இப்படி இருக்கிறதுக்கு இடம் வசதி, கூட்டம் கூட்டமா வாழ்ந்தாங்க. அப்ப காலையில உதிக்கிற சூரியன் நம்ம வீட்டுக்கு வெளிச்சமும் சாயந்தரம் உதிக்கிற சூரியனுடைய வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக அதுல ஒரு தெரு போட்டிருப்பாங்க, கிழக்கையும் மேற்கையும். இன்னைக்கு அதை வச்சுதான் வாஸ்தே வரும். கிழக்கு உதிக்கிற இடத்துல குறுக்க வந்து எந்த வீடும் இருக்காது, மேற்கையும் இருக்காது. ஒண்ணு மேற்கு கோவில் இருக்கும், அந்த கோவிலோட நிழலை வச்சு கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க.
கிழக்கு சைடில் ஒன்றுமே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய சூரிய உதயம் வீட்டு வாசல்ல வரணுங்கிறதுக்காக. இப்படி இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்ததுனால மன்னர்கள் காலத்துல இப்போ இன்னைக்கு இருக்கிற மழை கம்மி. அன்னைக்கெல்லாம் மழை வந்ததுன்னா அந்தந்த மாசத்துல அந்த மழை அதிகமாக இருக்கும், அடிக்கிற புயல் காற்றும் அதிகமாக இருக்கும், வெயிலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தட்பவெப்ப நிலை இந்த மாசத்துல இப்படி இருக்கும்னா அப்படித்தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்துல பேரிடர் காலங்கள்ல மன்னர் தங்க வைக்க கட்டின இடம் தான் கோவில்.
சரிங்க ஐயா.